மீண்டும் ஒரு மீடியா கோ வாட்ச் நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினமும் கூட நாடளாவிய ரீதியில் இருக்கின்ற கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்தி ஊடக செயற்பாடுகளில் ஈடுபடுகின்ற ஊடகவியலாளர்கள் அனுப்பி வைத்திருக்கின்ற செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நாங்கள் தயாராக இருக்கின்றோம். பிரதான மைய நீரோட்ட ஊடகங்களில் பதிவாகாத செய்திகளாகவே இந்த செய்திகள் பதிவாகின்றன. இது மீடியா கோ வாட்ச். மட்டக்களப்பு கிரான்குளம் பகுதியில் ஊதுபத்தி வியாபாரத்தில் ஈடுபடுகின்ற மக்களுக்கு தற்போது மிகப்பெரிய பிரச்சினை ஏற்பட்டிருக்கின்றது. ஊதுபத்திகளை உற்பத்தி செய்து வியாபார நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்ற இவர்கள் தற்போது ஊரடங்கு சட்டம் அமலில் இருக்கும் காரணத்தினால் அவர்களுடைய வியாபார நடவடிக்கை ஸ்தம்பித்து போய் இருக்கின்றது.
மட்டக்களப்பு கிரான்குளம் பிரதேசத்தின் தர்மபுரம் பகுதியில் வாழ்கின்ற மக்களின் பரம்பரை தொழிலாக ஊதுபத்தி வியாபாரமானது காணப்படுகின்றது.
இந்த ஹர்த்தால் போட்டதிலிருந்து சரியான கஷ்டமாக இருக்கிறோம் நாங்கள். எங்களோட குடும்பத்தில் நாங்கள்லாம் ஏழு பேர் இருக்கிறோம். இந்த பத்தி அடித்து தான் நாங்கள் கொண்டு போயிட்டு சந்தன குச்சி வியாபாரத்தை பார்க்குறதுக்கு ஆட்டோவில் போயிட்டு வியாபாரம் பார்க்குறது. கடைகள் எல்லாம் மூடி எங்களோட தொழில் அப்படியே முழுமையாக அடி அடிபட்டு போயிட்டு எங்களுக்கு ஒரு உதவியும் இல்லை. சமுர்த்தியால் ஐயாயிரம் ரூபா காசு தந்திருக்கிறாங்க இவ்வளோ நாளைக்கும். இந்த ஐயாயிரம் ரூபா காசு எங்களுக்கு போதுமா? இவ்வளோ நாளைக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு ஏழு பேருக்கு போதாது. இனி யார்கிட்ட தான் போய் கேட்குறதுக்கு மிகவும் கஷ்டத்தோடு தான் இருக்கிறோம்.
கோவிட் நைன்டீனின் தாக்கத்தினால் பிறப்பிக்கப்பட்ட ஊரடங்கு சட்டமானது இத்தொழிலில் ஈடுபடும் மக்களினுடைய அன்றாட வாழ்வியலிலும் பாதிப்பினை ஏற்படுத்தியுள்ளது.
குடும்பத்தில் நாங்கள் ஆறு பேர். நாங்கள் நாங்கள் பரம்பரை தொழில் சந்தன குச்சி விற்கிற தொழில் தான் நாங்கள் செய்கிறோம். நாங்கள் இப்போ அந்த அறுத்தலை இது போடுறனால இப்போ எங்களுக்கு இந்த வியாபாரம் செய்ய இயலாது, கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு. ச அடுத்தால ஒவ்வொரு நாள் அறுத்தாள் விட்டாங்கண்டா மூணு நாள் நாலு நாலு அடுத்த அடுத்தாள் விட்டாங்கன்னா வியாபாரத்துக்கு போனாங்கண்டா ஒரு ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவா காசு கொண்டு வந்தாங்கன்னா அந்த காசுக்கு அப்படி சாமான் வேண்டி வீட்டு வீட்டு சாமான் வாங்கிட்டு வருவாங்க. இப்போ அதால் இப்போ எங்களுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இப்போ சாமான் இங்கே எடுக்க இயலாது, colombo க்கு தான் நாங்கள் போகணும். colombo போகிறோண்டா வாகனம் இல்லை, இங்கேருந்து வாகனம் இல்லை. வாகனம் இல்லாதனால இப்போ சாமான் இல்லை இப்போ எங்கள்கிட்ட வியாபாரத்துக்கு. அதால் இந்த மாதிரி செஞ்சு எங்களுக்கு ஒரு உதவி செஞ்சாலும் பரவாயில்ல. இப்போ எங்களுக்கு ஆறு பேர்த்தில் ஒரு பொடியன் இப்போ ஏழாத பொடியன் ஒரு ஆள் இருக்கார். அவருக்கு அவரையும் நாங்கள் பார்க்கணும். நாங்கள் அவருக்கு ஒரு ஐயாயிரம் ரூபா காசு கொடுப்பு கொடுத்தவங்க போன மாதம். இப்போ இந்த மாதம் காசு அவருக்கு கொடுக்கல. இப்போ அந்த காசையோடு தான் இப்போ எங்களுக்கு சமத்தியால் கொடுத்த காசையும் சேர்த்தா இப்போ நாங்கள் அன்றைக்கி செலவு பாட்டுக்காக நாங்கள் செஞ்சுட்டு வரோம். நாங்கள்.
ஊரடங்கு சட்டமானது தொடர்ந்தும் நீடித்தால் இம்மக்களினுடைய வாழ்க்கைக்கான பொருளாதார முறைமையானது எதனை நோக்கி நகரும்? இப்பிரச்சினையிலிருந்து விடுபட இம்மக்களுக்கான மாற்று வழி என்ன?
உள்நாட்டு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை மிகவும் கவர்ந்த ஒரு இடம்தான் கித்துல்கலை என்கின்ற இடம். இந்த சுற்றுலா பயணிகளை கவர்ந்த இந்த இடத்தில் ராஃப்டிங் என்பது மிகவும் பிரபலமான ஒரு செயற்பாடாக இருந்திருக்கின்றது. அதே போல தற்போது சுற்றுலா பயணிகளுடைய வருகை இல்லாத காரணத்தினால் அந்த பகுதி வெறிச்சோடி போயிருக்கிறது.
கோவிட் நைன்டீன் வைரஸ் காரணமாக இலங்கையின் பல்வேறு துறைகள் தற்போதும் இன்றளவில் பாதிக்கப்பட்டு வருகின்றன. அதில் விசேஷமான முக்கியமான ஒரு துறை தான் சுற்றுலாத்துறை. நான் தற்போது இருப்பது கித்துல்கலை நகரில். உள்நாட்டு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் மனம் கவர்ந்த ஒரு இடமாகவே இந்த கித்துல்கல நகரம் திகழ்கின்றது. இது நீங்கள் காண்பது கித்துல்கலை நகரின் இன்றைய நிலவரமாகும். கிட்டத்தட்ட ராஃப்டிங் செய்கின்ற முப்பத்தி ஐந்து சுற்றுலா தலங்கள் இங்கே காணப்படுகின்றன. அந்த முப்பத்தி ஐந்து சுற்றுலா தலங்களும் தன் இன்றளவில் மூடப்பட்டிருக்கின்றது.
මේ දවස්වල කියන්නේ දැන් සති ඉස්සෙල්ලා
ஒரு மாத காலமாக எந்த ஒரு சுற்றுலா பயணியும் இங்கு வரவே இல்லை.
රජයෙන් කිසිම දෙයක් තාම කතා කරලා
அரசிடமிருந்தும் எந்த ஒரு உதவியும் இதுவரை கிடைக்கவில்லை. கித்துல்கலை மட்டுமன்றி இதனை சூழவுள்ள இன்னும் பல கிராம மக்களின் வாழ்க்கை நிலை இவ்வாறு தான்.
අපේ ඔක්කොම රාෆ්ටිං කිව්වා හැම ආයතනයකම දහය දහස් විද්‍යාවකට අපේ වැඩ කරනවා.
இது போன்ற ராஃப்டிங் செய்கின்ற கிட்டத்தட்ட நாற்பது நிலையங்கள் கித்துல்கலை நகரை அண்டி காணப்படுகின்றது. அந்த சகல நிலையங்களிலும் குறைந்தபட்சம் பத்து பேரளவில் வேலை செய்கின்றார்கள். அவ்வாறு பார்த்தால் கூட கிட்டத்தட்ட எண்ணூறு பேரளவில் இங்கே தொழிலின்றி இன்று காணப்படுகின்றார்கள்.
එතකොට ප්‍රමාණය වැඩි තරමක් තාම ඒක ලක්ෂ සංචාරක
எமது பிரதான வருவாய் சுற்றுலா பயணிகள். எனவே அவர்களை உரிய முறையில் குவாரண்டைன் செய்தெடுத்தால் எமக்கு எந்தவித அச்சுறுத்தல்களும் இல்லை.
අපි මුලින් ජීවත් වෙන්නේ සංචාරකයෝ ටිකෙන්. ඒ ටික ඒගොල්ලෝ දවස් දාහතර නියම කරලා අපිට ගත්තොත් කිසි ප්‍රශ්නයක් නෑ.
படகுகளை பாவனை செய்யாது வைத்திருந்தால் இவ்வாறு தான் ஆவது.
ඔව් ඒ කියන්නේ දැන් අපිට
நாம் மட்டுமல்ல, ஹோட்டல் உரிமையாளர்கள், காடுகளுக்கு வழிகாட்டிகளாக செல்கின்றவர்கள் என அனைவருமே தற்போது மிகவும் கஷ்டமான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம்.
අපි ඔක්කොම අසරණ. ආධාර කතා ගැන කතා කරනකොට කිසිම
ராஃப்டிங் இன்றி ஊரே தற்போது அவல நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றது.
රාෆ්ටිං වලින් ගමම මුළු අසරණ වෙලා තියෙන්නේ. මේකෙන් තමයි දෙකෙන් පංගුවක් ජීවත් වුණේ. දැන් සියලු දෙනාටම අන්ත අසරණ වෙලා ඉන්නේ.
எமது கஷ்டம் எந்த அளவு என்றால், எனக்கு சொந்தமான இரண்டு வாகனங்களை நான் விற்பனைக்காக வைத்துள்ளேன். இன்னும் கொஞ்ச நாட்களில் நானும் பாதைக்கு இறங்க வேண்டி ஏற்படும். கித்துல்கலை வாழ் மக்கள் இந்த பிரச்சினைகளிலிருந்து மீண்டு மீண்டும் தமது இயல்பு வாழ்க்கை நிலைக்கு மாற வேண்டும் என்பதே எமது எதிர்பார்ப்பாகவும் காணப்படுகின்றது.
குருநாகல் பரகஹதெனிய என்கின்ற பகுதியில் சிறிய அளவில் பாதணி தொழிற்சாலை ஒன்றை நடாத்தி வருகின்ற ஒருவருடைய பிரச்சினை இப்படி பதிவாகிறது.
குருநாகல் மாவட்டம் பரகஹதெனியவில் பாதணிகளை உற்பத்தி செய்யும் ஒரு சிறிய தொழிற்சாலையை தனது வீட்டு வளவுக்குள் முகமது சாஜித் என்பவர் நடத்தி வருகின்றார். சுமார் ஆறு வருடங்களாக இயங்கி வரும் இந்த தொழிற்சாலையின் செயற்பாடுகள் கொரோனா வைரஸ் அச்சத்தினால் இப்போது ஸ்தம்பித்து போயுள்ளது.
ஏப்ரல் சீசனை டார்கெட் பண்ணி சாமான் ஸ்டாக் பண்ணேன், பர்ச்சேஸ் பண்ணேன். பிஸ்னஸ் சேல்ஸ் நடக்காத சுட்டி சாமான் அப்படியே ஸ்டாக் ஆகிது. இப்போ செக்குகள் கொடுத்து அதெல்லாம் கவர் பண்ணணும். இந்த சேல்ஸும் ஒரு மாதம் அப்படியே ட்ராப் ஆகிட்டு இன்கம் இல்லை, ஜீரோ.
தற்போது ஊரடங்கு தளர்த்தப்பட்டாலும் வேலைகளை தொடர முடியாத ஒரு நிலை இருப்பதாக சாஜித் தெரிவிக்கின்றார்.
ஓ வேலை செய்யவே இல்லை. இப்போ ஆக்களும் வேலைக்கு வாராக்களும் வரலை. அடுத்து ரோ மெட்டீரியலும் தட்டுப்பாடாக இருந்துச்சு, எங்களுக்கு எடுத்துக்கல போயிட்டு அதனால் வேலை செஞ்சு படலை.
பிரதானமாக மலையகத்தில் உள்ள கடைகளுக்கும் இலங்கையின் பல்வேறு பகுதிகளுக்கும் பாதணிகளை கொண்டு சென்று விற்பனை செய்வதால் போக்குவரத்துக்கு ஏற்பட்டுள்ள தடை மற்றும் இதர காரணங்கள் ஏற்கனவே தயாரித்த பாதணிகளை விற்பனை முகவர்களிடம் கையளிப்பதிலும் தாக்கம் செலுத்துவதாக சாஜித்தின் தந்தை சத்தார் தெரிவிக்கின்றார்.
பிஸ்னஸும் சரி ட்ராப் தான். கொடுத்த சாமான்கள் செக்கெல்லாம் ரிட்டர்ன் ஆகிக்குது. அதால் பெரிய ஒரு லொஸ்ட் ஒன்று நாங்கள் இது வருஷத்துக்கு எதிர்பார்த்து எதிர் நடந்து எதிர்த்திரியும். இருக்கிற சாமானை ஆர்டர்ஸ் வருது, கொண்டு போகிறதுக்கு எல்லாமே இருக்குது பெர்மிட் பிரச்சனைனால.
தூர பிரதேசங்களுக்கு போக்குவரத்து மேற்கொள்ள போலீசாரிடம் அனுமதி கேட்டபோதும் அத்தியாவசிய பொருட்களை விற்க மாத்திரமே அனுமதி உள்ளதால் போலீசார் அனுமதி தர மறுத்துள்ளனர். இதனால் தயாரித்த பாதணிகளை முகவர்களிடம் கையளிக்க முடியாத ஒரு நிலைமை இவர்களுக்கு காணப்படுகின்றது. எனவே எல்லோரையும் பாதித்துள்ள ஊரடங்கு நாட்கள் இந்த தொழிற்சாலையை நம்பியுள்ளவர்களையும் வெகுவாக பாதித்துள்ளது.
கோவிட் நைன்டீன் தொற்றிலிருந்து எங்களை நாங்கள் எப்படி பாதுகாத்துக் கொள்ள முடியும் என்று விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மட்டக்களப்பில் வீதி நாடகம் ஒன்று அரங்கேற்றப்பட்டது.
பார்க்கத்தானே போற இந்த காளியோட ஆட்டத்தை.
இரண்டாயிரத்தி பத்தொன்பது டிசம்பர் காலப்பகுதியில் சீனாவில் ஒரு மாகாணத்தில் இந்த கொரோனா வைரஸ் என்பது உருவானது. இதனுடைய தாக்கம் ஆரம்ப காலத்தில் மக்களுக்கு தெரியவில்லை. காரணம் விழிப்புணர்வு இன்மைதான். இதனை மக்கள் விழிப்புணர்வு மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு ஏற்படும் பட்சத்தில் அதிலிருந்து முற்றுமுழுதாக விடுபடலாம் என்பது உலக சுகாதார அமைப்பினுடைய அறிக்கையாக வெளியிடப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் இலங்கையில் களுவாஞ்சிக்குடி மட்டக்களப்பு மாவட்டத்தில் களுவாஞ்சிக்குடியில் கீர்த்தி குக் ஒர்க் ஷாப் உரிமையாளர் என தலைமையில் எமது குழுவினருடன் ஒரு சிறிய விழிப்புணர்வு ஒன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
அடுத்து வருகின்ற பகுதி நோ ஃபேக் பகுதி.
அண்மையில் இந்தியா மற்றும் இலங்கை ஊடகங்களில் பின்வருமாறான ஒரு செய்தி பரவலாக பேசப்பட்டது. அதாவது கோவிட் நைன்டீன் வைரஸினை இலங்கையில் கட்டுப்படுத்துவதற்காக இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு இராணுவத்தினரை வரவழைக்கப் போவதாக. இந்த செய்தியினை பிரஸ் ட்ரஸ்ட் ஆஃப் இந்தியா ஊடக நிறுவனமும் இலங்கையில் ஒரு சில ஊடகங்கள், குறிப்பாக சமூக வலைத்தளங்களில் இந்த செய்தி பற்றி பரவலாக பேசப்பட்டது. மேலும் அந்த செய்தியில் சாக் நாடுகள் பலவற்றுக்கு இவ்வாறு இந்தியாவின் இராணுவத்தினர் செல்வதாக குறிப்பிடப்பட்டிருந்தது. என்ற போதிலும் இந்திய உயர் ஸ்தானிகர் காரியாலயம் இவ்வாறான எந்தவொரு இராணுவ அணியும் இலங்கைக்கு வரப்போவதில்லை என்பதை உறுதி செய்ததோடு இது ஒரு போலியான செய்தி என அறிக்கையொன்றையும் வெளியிட்டிருந்தனர்.
அடுத்து வருகின்றது எக்ஸ்பர்ட் டோக் பகுதி.
உண்மையில் இந்த சமூக நிகழ்வுகள், சமய நிகழ்வுகள் அல்லது பொது நிகழ்வுகள், எந்த நிகழ்வுகளாக இருக்கட்டும், இந்த கோவிட் நைன்டீன் எனப்படுகின்ற இந்த நெருக்கடி நிலையில் நாங்கள் மக்கள் ஒன்று கூடுவதை தடுப்பதற்காக, தவிர்ப்பதற்காக இந்த சோஷியல் டிஸ்டன்சிங் எனப்படுகின்ற ஒரு பொது இடைவெளியை, சமூக இடைவெளியை ஒரு மீட்டருக்கு அதிகளவு இடைவெளியை இருவருக்கு இடையில் கடைபிடிக்கும்படி மக்களை கேட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் எந்த நிகழ்வுகளாக இருக்கட்டும், எந்த அளவு பெருமதி மிக்க விடயங்களாக இருக்கட்டும், இந்த அடிப்படை விடயங்களை விளங்கி கொண்டால் நாங்கள் இதற்கு சரியான முறையில் செயலாற்ற முடியும் என்பதுதான் எனது எண்ணம். அந்த விதத்தில் உலக சுகாதார நிறுவனம் கொரோனா அல்லது கோவிட் நைன்டீன் தொற்றை பரப்பி விடாது இந்த நிகழ்வுகளை நாங்கள் கை கொள்ள வேண்டும் என்று ஒரு அறைகூவலை வெளியிட்டிருக்கின்றது. எந்த ஒரு மத நிகழ்வுகளுக்கோ சமூக நிகழ்வுகளுக்கோ எதிரான விடயங்களை நாங்கள் ஆற்றப்போவதில்லை. எல்லா விடயங்களுக்கும் எல்லா சமூகங்களையும் எல்லா மதங்களையும் இனங்களையும் பிராந்தியங்களையும் ஒன்றிணைத்துத்தான் இந்த கோவிட் நைன்டீனுக்கு எதிரான செயற்பாட்டில் இறங்க முடியும். ஆனால் மக்கள் மிகவும் விழிப்பாக இருக்க வேண்டும். ஒன்று கூடுவதை நாங்கள் தவிர்த்து விட வேண்டும். ஆகவே நான் நினைக்கின்றேன், எமது சுகாதார அமைச்சினாலும் மிக விரைவில் இதற்குரிய ஆவணங்கள் தயாரிக்கப்பட்டு எங்களுக்கு அறிவிக்கப்படும். ஆகவே அந்த அந்த ஆவணங்களுக்கு, அந்த ஆலோசனைகளுக்கு அமைய நாங்கள் அடுத்த முயற்சிகளை முன்னெடுப்போம். இருந்தாலும் எல்லா விடயங்களையும் கொண்டாடுங்கள். நாங்கள் அப்படித்தான் சித்திரை புத்தாண்டை கூட கொண்டாட சொல்லி சொன்னோம். ஆனால் வீட்டில் இருந்து கொண்டாடுங்கள் என்று சொன்னோம். ஆகவே
நாடளாவிய ரீதியில் மீடியா கோ செயற்திட்டத்தின் ஊடாக பலர் கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்தி ஊடக செயற்பாடுகளில் ஈடுபடுவதற்காக பயிற்றுவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அப்படி பயிற்சி பெற்ற ஒருவராக நீங்கள் இருந்தால் உங்களுடைய கிராமப்புற செய்திகளையும் எங்களுக்கு அனுப்பி வையுங்கள். அனுப்பி வைக்க வேண்டிய மின்னஞ்சல் முகவரி media co watch at Gmail dot com என்பது எங்களுடைய மின்னஞ்சல் முகவரி. அதேவேளை மேலதிக தகவல்களுக்காக அஸ்வர் மற்றும் நிராஷா ஆகியோரை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த நிகழ்ச்சியை முழுமையாக ஒருங்கிணைத்து தந்திருப்பவர்கள் இலங்கை அபிவிருத்திக்கான ஊடகவியலாளர் மன்றம், மீடியா கோ இளம் ஊடகவியலாளர்கள், ஊடக மற்றும் தகவல் எழுத்தறிவு மையம். இலங்கை அபிவிருத்திக்கான ஊடகவியலாளர் மன்றம், மீடியா கோ இளம் ஊடகவியலாளர்கள், ஊடக மற்றும் தகவல் எழுத்தறிவு மையம் ஆகியவற்றுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் விஸ்ரேன். முன்பு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.